We are now in Dhanushkodi, Arichal Munai. What a scenic beach. எங்கள் டூர் மேனேஜர் சதீஷ்குமார் இவர் தான். இந்த புது இடத்தையும் வந்து எங்களுக்கு சுற்றி காமிச்சிருக்காரு. எங்கள் tour partner AGM Ranganathan.
Car partner.
Car partner. இன்னைக்கு கார் எடுத்துகிட்டு வரல, ட்ரெயினில் வந்திருக்கோம். தனுஷ்கோடி அரிச்சல்முனை வளைவு இதுதான். இதோ இந்த மணல் திட்டுக்கு பின்னாடி இலங்கை தெரியுது. ஆனால் இந்த வீடியோவில் தெரியாது, என்னால் பார்க்க முடியுது லேசாக. நன்றி, வணக்கம்.
இன்னும் எடுப்போம்.
என்ன எடு, என்ன முடிடா, என்னை வச்சு கட் பண்ணு.
இது வரைக்கும் கொடுத்த ஸ்பீச் வந்து மிஸ்டர் உதயச்சந்திரன் அவர்தான் இவர். இதை எடுத்துக்கொண்டு இருப்பவர் சதிஷ்குமார்.
ஒளிப்பதிவாளர்.
நன்றி.